ஈரோடு கோபியில் ஒதுக்குப்புறமான மதுக்கடைகள் என்பதால் 24 மணி நேரமும் மது விற்கலாமா? பொதுமக்கள் ஆதங்கம். ஈரோடு மாவட்டம் கோபியில் நகர்ப்புறத்திலிருந்து அனைத்து அரசு மதுபான கடைகளையும் அகற்றிவிட்டு கோபி பாரியூர் மெயின் ரோட்டில் முத்துநகர் என்ற பகுதியில் ஒதுக்குப்புறமான ஒரே இடத்தில் பல கடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு எவ்வித இடையூறு இன்றி ஒதுக்குப்புறமாக இருப்பதால் 24 மணி நேரமும் சட்டவிரோதமாக மதுபானம் விற்கலாமா என கோபி பொதுமக்கள் ஆதங்கத்துடன் தெரிவிக்கிறார்கள். கோபியில் பாரியூர் மெயின் ரோட்டில் உள்ள ஒதுக்குப்புறமான மதுபான கடைகளில் மதுபானம் வாங்குவதற்கென எவ்வித கட்டுப்பாடுகளின்றி கோவா போல் செயல்படும் இந்த இடத்திற்கு சொகுசு கார்கள், ஆட்டோக்கள், பைக்கள் என குடிமகன்கள் எப்பொழுதும் சர்வசாதாரணமாக வந்து மது அருந்திவிட்டு மதுபோதையில் வாகனம் ஓட்டி செல்வது, ஆங்காங்கே விபத்து ஏற்படுவதும் வாடிக்கையாக உள்ளது. மதுபான கடைகளுக்கு சிறிது தூரத்தில் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் கல்லூரி இருப்பதால் கல்லூரிக்கும் பள்ளிக்கும் வந்து செல்லும் மாணவிகள் மது பிரியர்களால் தினம்தோறும் பல்வேறு இன்னல்களை சந்திக்க வேண்டியுள்ளது. 24 மணி நேரமும் மதுபானம் கிடைப்பதால் மது அடிமைகள், கூலி தொழிலாளர்கள் மட்டுமின்றி கல்லூரி, பள்ளி மாணவர்களும் அதிகாலை மற்றும் நள்ளிரவு என மது அருந்துவதற்கு வந்து செல்லும் காட்சி இளைய சமுதாயத்தினர்களை போதையில் கோரப்பிடியில் தள்ளுவது போல் உள்ளது. பொதுமக்களுக்கு எவ்வித இடையூறுகள் இன்றி கோபியின் நகரின் ஒதுக்குப்புறத்தில் மதுபான கடைகள் அமைத்தது போல் தமிழக அரசு நிர்ணயம் செய்த மதியம் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே விற்க அனுமதிக்கப்பட்டால் கோபி சுற்றுப்பகுதி மது அடிமைகளாகாமல் கட்டுப்பாடுடன் இருக்கும். இல்லையென்றால் கோபியில் மது அடிமையாக இளைஞர்கள் மாறுவது தடுக்க முடியாதது ஆகிவிடும் என பெற்றோர்களும் பெண்களும் ஆதங்கத்துடன் கண்ணீர் மல்க கூறுகிறார்கள்.